காலிஸ்தானுடைய கோரிக்கையை ஏற்று நடத்துகின்ற இந்த ஹர்தீப் சிங் நிஜார் அவருடைய படுகொலையில் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தொடர்பு. இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும், அதுதான் அவருடைய இலக்கு. இந்த தேசிய இனங்களுடைய ஐக்கியம் மிக முக்கியமாக தேவைப்படுகின்றது.
தீர்மானங்களை வரவேற்று உரையாற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் மிகு தோழர் வன்னியரசு அவர்களை அழைக்கிறோம்.
முற்றதிகார தமிழ்நாடு முதன்மை தேவை என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து சென்னை, மயிலாடுதுறை, பட்டுக்கோட்டை, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், ஈரோடு ஆகிய பகுதிகளிலிருந்து இந்த பரப்புரை இயக்கத்தை முன்னெடுத்து வருகின்ற தமிழக மக்கள் முன்னணியினுடைய முன்னணி தலைவர் மரியாதைக்குரிய தோழர் பொழிலன் அவர்களே, இந்த நிகழ்வை நெறிப்படுத்தி ஒருங்கிணைத்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் நிலவழகன் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் பேராசிரியர் ஜெயராமன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் செந்தமிழ் வேந்தன் அவர்களே, எனக்கு பின்னால் பேசவிருக்கின்ற மரியாதைக்குரிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவன தலைவர், தமிழ் தேசிய களத்தில் எப்பொழுதும் சமரசமில்லாமல் களமாடி கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய போராளி மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்களே, திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு முழுக்க சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராகவும் சாதியத்துக்கு எதிராகவும் சமரசமில்லாமல் களமாடி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் கொளத்தூர் மணி அவர்களே, தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் மரியாதைக்குரிய தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, ஐந்திணை மக்கள் கட்சியினுடைய மரியாதைக்குரிய தோழர் தேவதாஸ் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக்கின்ற தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ரத்னவேல் அவர்களே, மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் தமிழாதன் அவர்களே, மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் அன்பானந்தம் அவர்களே, நாடாளுமன்ற துணை செயலாளர் மன்னர் மன்னன் அவர்களே, மாநில துணை செயலாளர் தமிழ் குமரன் அவர்களே, வேப்பந்தட்டை ஒன்றிய செயலாளர் வெற்றியழகன் அவர்களே, வேப்பந்தட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய இடிமுழக்கம் அவர்களே, பெரம்பலூர் ஒன்றிய செயலாளர் பிச்சை பிள்ளை அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் முற்போக்கு மாணவர் கழகத்தினுடைய மாவட்ட அமைப்பாளர் ஐயம்பெருமாள் அவர்களே, வழக்கறிஞரினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் மணிமாறன் அவர்களே, திருச்சி மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் அன்பு செல்வன் அவர்களே, பெரம்பலூரிலே இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தம்பிகள் அம்பேத் கோகுல், அழகுமுத்து உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பினுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியாதைக்குரிய தோழர் பொழிலன் அவர்கள் முன்மொழிந்த இந்த ஆறு தீர்மானங்களையும் அப்படியே நாங்கள் வழிமொழிகின்றோம். விடுதலை சிறுத்தைகள் சார்பில் இந்த தீர்மானங்களை நாங்கள் ஏற்று இந்த தீர்மானங்களோடு இணைந்து செயல்படுவதற்கு எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் உற்ற உறுதுணையாக இருப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லி, இந்த முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை இலக்கு என்கின்ற இந்த முழக்கம் கடந்த மாதம் சென்னையிலே தொடங்கும் பொழுது அந்த தொடக்க நிகழ்விலும் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நான் பங்கேற்று உரையாற்றி வழி அனுப்பி வைத்திருந்தேன். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்திலே தமிழர் இறையாண்மை மாநாடு என்கின்ற மாநாடை மறைமலை நகரில் ஒருங்கிணைத்து சிறப்புரையாற்றினார்கள். அந்த மாநாட்டினுடைய முழக்கம் இந்த தமிழர் இறையாண்மை என்பது இந்திய ஒன்றியத்தில் இந்திய அரசு எப்படி தேசிய இனங்களுடைய அதிகாரங்களை பறித்து கொண்டிருக்கிறது, அதற்கு முடிவு கட்டுகின்ற வகையிலே ஒரு தமிழர் இறையாண்மையை உருவாக்க வேண்டும் என்று அன்றைக்கு முன்மொழிந்தார்கள். அந்த முன்மொழிதலுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த முற்றதிகார தமிழ்நாடு என்கின்ற இந்த முழக்கத்தை நாங்கள் பார்க்கின்றோம். மரியாதைக்குரிய தோழர் பொழிலன் அவர்கள் பேசும் பொழுது இங்கே இருக்கின்ற கட்சிகள், இயக்கங்கள் எல்லாருமே தேர்தல் பாதைக்கு வெளியில் இருக்கின்ற இயக்கங்கள். ஆனால் மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளும் தான் இந்த தேர்தல் களத்திலே நின்று செயல்பட்டு கொண்டு அந்த தேர்தல் களத்திலும் சமரசம் இல்லாமல் தேசிய இனங்களுடைய விடுதலை தொடர்பாக, தேசிய இனங்களுடைய உரிமை தொடர்பாக சனாதன எதிர்ப்பு களத்தில் எப்பொழுதும் நின்று கொண்டிருக்கின்ற ஒரு பேரியக்கங்களாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த களத்திலே நாங்கள் நிற்கின்றோம். கடந்த நவம்பர் மாதம் மாவீரர் நாள் நிகழ்விலே எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பேசும் பொழுது தேசிய இனங்களுடைய ஐக்கியத்தை உருவாக்க வேண்டும் என்று வெளிப்படையாக பேசியிருந்தார்கள். இந்த தேசிய இனங்களுடைய ஐக்கியம் மிக முக்கியமாக தேவைப்படுகின்றது. இன்றைக்கு இந்த முற்றதிகார தமிழ்நாடு என்பது வெறும் உரிமை சார்ந்ததல்ல.
முழுமையான அதிகாரம் தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்கின்ற முழக்கம்தான் அது முற்றதிகார தமிழ்நாடு. இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் அது தனித்தமிழ்நாடு என்கின்ற முழக்கம் என்பதை தான் அதுக்குள்ளே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த தீர்மானங்கள் நம்முடைய தோழர் அவர்கள் இருபத்தி ஐந்து முழக்கங்களை வடிவமைத்து அதிலே ஆறு தீர்மானங்களை முன்வைத்திருக்கிறார்கள். தோழர்களே, தந்தை பெரியார் அவர்கள் அன்னைக்கு அன்றைக்கு முன்மொழிந்ததை போல இன்றைக்கு நாம் பேசுவது கூட தயக்கமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டிலே தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாடு தமிழருக்கே என்கின்ற முழக்கத்தை முன்வைத்தார்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலே டிசம்பர் இருபத்தி நாலு அவர் மறைவதற்கு முன்பு பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அன்றைக்கு கூட சுதந்திரமான தமிழ்நாடு வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல அவர் முழக்கம் வைக்கும் பொழுது சொன்ன காரணம், பார்ப்பன பணியாவிடமிருந்து, பார்ப்பன பணியா கும்பலிடமிருந்து பார்ப்பனர் அல்லாதோர் விடுதலை பெற வேண்டும், அவருடைய ஆதிக்கத்திலிருந்து, அவருடைய மேலாதிக்கத்திலிருந்து இவர்கள் விடுதலை பெற வேண்டும் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்தார்கள். அது இறக்கும் வரை, அந்த எழுபத்தி மூன்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை அந்த முழக்கத்தை அவர் வந்து தொடர்ந்து முன்வைத்தார்கள். இடையிலே தமிழ் தேசியம் பேசுகின்றவர்கள், நம்ம மணியரசன் போன்றவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் பேசும் பொழுது அல்லது அவர் கடந்த காலத்தில் பேசிய பேச்சிலிருந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலே ஐரோப்பாவிலிருந்து வந்த கிரிப்ஸ் என்கின்ற அந்த குழுவிடம் பேசும் பொழுது அவர் இந்த முழக்கத்தை தமிழ்நாடு தமிழருக்கு என்கின்ற முழக்கத்தை அவர் முன்வைக்கவில்லை. ஒருவேளை அன்றைக்கு அவர் வைத்திருந்தால் ஏற்கனவே அவர்கள் இந்த நாட்டினுடைய வடிவமைப்பு செய்யும் பொழுது டொமினியன் கவர்மெண்ட் என்பதை உருவாக்க வேண்டும், இதெல்லாம் அவர் பேசுகிறார்கள். ஆகவே அன்றைக்கே தனித்தமிழ்நாடு என்பது கிடைத்திருக்கும். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் அது குறித்து பேசவில்லை. அவர் திராவிட நாடு என்கின்ற முழக்கத்தை தான் முன்வைத்தார்கள் என்று இப்பொழுது அது குறித்து குதர்க்கம் செய்கிறார்கள். ஆனால் எழுபத்தி மூன்றிலே அவர் சாகிற தருவாயிலே அவர் பேசிய முழக்கத்தை மறந்துவிட்டு மறைத்துவிட்டு போலி தமிழ் தேசியத்தை வடிவமைப்பதற்காக, திராவிட எதிர்ப்பை முன்வைப்பதற்காக அவர்கள் இந்த மாதிரியான குழப்பங்களை செய்கிறார்கள். தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே அவர் முழக்கம் எழு எழுப்பிய போது அன்றைக்கு தமிழ்நாட்டிலே சென்னை மாகாணமே தனி நாடாக உருவாக வேண்டும் என்று வலியுறுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படி முழங்கியவர் தந்தை பெரியாருடைய அந்த முழக்கத்தினுடைய தேவைகள் இன்றைக்கும் இருக்கின்றது. இன்றைக்கு பார்ப்பன மேலாதிக்கம் எப்படி இருக்கிறது எல்லோருக்குமே தெரியும். இன்றைக்கு பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை தொடங்கி இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நோக்கி நாம் இருபத்தி ஐந்து இருக்கின்றோம். இந்த நூற்றாண்டு காலத்தில் நூறாண்டு காலத்தில் இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும், அதுதான் அவருடைய இலக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இருக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி தான் அந்த அரசியலமைப்பு சட்டம் வடிவமைக்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் அழித்துவிட்டு எதையும் சட்டப்பூர்வமாக தான் செய்வார்கள் என்று நம்முடைய கணக்குறிஞ்சி அவர்கள் சொன்னாரே, அதே போலதான் பிரிட்டிஷ்காரன் ஒரு நாயை கொள்வதானாலும் நாங்கள் சட்டப்பூர்வமாக தான் கொள்வோம் என்று பிரிட்டிஷ்காரன் சொல்லுவான். அதே போலதான் இன்றைக்கு மோடி வகையறாக்கள் அதை சொல்கிறார்கள். சட்டப்பூர்வமாக இனப்படுகொலைகளை நடத்துகிறார்கள், சட்டப்பூர்வமாக தேசிய இனங்களுக்கு எதிராக அவர்கள் போரை நடத்துகிறார்கள். அப்படி செய்கின்ற இந்த சூழலில் தான் இன்றைக்கு அவர்கள் நூற்றாண்டு காலத்தில் இந்த ஆர் எஸ் எஸ் உடைய இலக்கு நாதுராம் கோட்சே நீதிமன்றத்திலே நின்று கொண்டு எப்படி இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்று அன்றைக்கு நீதி நீதிபதி முன்னால் முன்பாகவே நின்று அவர் உரையாற்றினாரோ, அந்த இலக்கை அடைவதற்காக இன்றைக்கு பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் இந்த இந்து ராஷ்டிரத்தை அமைப்பதற்கு அத்தனை உரிமைகளையும் தேசிய இனங்களுடைய அடையாளங்களை அழித்தொழிக்க முயற்சி செய்கிறார்கள். தோழர்களே, இந்து ராஷ்டிரத்துக்கு தடையாக இருக்கக்கூடியது நுட்பமாக பார்க்க வேண்டுமானால் தேசிய இனங்களுடைய அடையாளங்கள். ஆகவேதான் ஒரே நாடு ஒரே மொழி என்கிறார்கள். அந்த ஒரே மொழி இந்தி மொழியாக இருக்க வேண்டும், மற்ற தேசிய இனங்களுடைய அடையாளங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரே நாடு ஒரே மொழி என்று பேசுகிறார்கள். அதை முன்வைப்பதற்காகத்தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன்பாகவே வடகிழக்கு மாநிலங்களிலே அஸ்ஸாம், நீங்கள் அந்த பகுதியிலே பார்த்தால் அஸ்ஸாமில் முதல்ல தந்தை பெரியார் காலத்திலிருந்தே அன்றைக்கே அந்த பகுதியில் வடகிழக்கு பகுதியிலும் ஒரு பெரிய கிளர்ச்சி ஏற்படுகின்றது அஸ்ஸாம் மாநிலத்தில். அது பிரிந்துதான் ஏழு மாநிலங்களாக வடகிழக்கு மாநிலங்களாக பிரிக்கப்படுகின்றது. அஸ்ஸாமா இருக்கலாம், அதுல இருந்து பிரிந்து நாகாலாந்து, அதுக்கடுத்து மணிப்பூர், நீங்க வந்து அருணாச்சல பிரதேசம், திரிபுரா, இப்படி எல்லா மாநிலங்களையும் இதுதான் ஏழு சகோதரிகள் என்று சொல்வார்கள். வங்காளிகளுடைய எதிர்ப்பை வங்காளிகளுக்கு வங்காளிகள் உள்ளே ஊடுருவலை தடுப்பதற்காக, அதை எதிர்ப்பதற்காக அஸ்ஸாம் அஸ்ஸாமியர்களுக்கே என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து பல்வேறு இயக்கங்கள் உருவாக்கப்பட்டன. அதிலே போடோ தேசிய ஜனநாயக முன்னணி உருவாக்கப்பட்டது. அவர்கள் போராடினார்கள். அதற்கு பிறகு அஸ்ஸாம் மாநிலத்திலிருந்து பிரிந்து நாகாலாந்து, நாகாலாந்தினுடைய நாகலீம் என்கின்ற அந்த நாடு தனியாக அவர்கள் வந்து மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு அவர்கள் எல்லோரும் இணைந்து இந்தியாவுக்கு எதிரான போரை பிரகடனப்படுத்தினார்கள். இந்தியாவுக்கு எதிராக அசாமா இருக்கலாம், நாகாலாந்தா இருக்கலாம், திரிபுராவா இருக்கலாம், மணிப்புரா இருக்கலாம், அத்தனை மாநிலங்களும் இந்தியாவுக்கு எதிரான போரை அவர்கள் வெளிப்படையாக நடத்தினார்கள். ஏன் இதை இங்கே சொல்கிறோம் என்றால், பல்வேறு போராட்டங்களை இங்கே முன்னெடுத்தார்கள். தமிழ்நாட்டிலே அதே காலகட்டத்தில் தான் தமிழ் தேசிய போராளி தமிழரசன் அவர்கள் எண்பதுகளிலே தனித்தமிழ் நாடு என்கின்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். நாளைக்கு அவருடைய நினைவு நாள். மரியாதைக்குரிய தமிழ் தேசிய போராளி தமிழரசனுடைய நினைவு நாள் நாளைக்கு. அந்த நினைவு நினைவு நாளுக்கு முன்பாக நாம் இந்த களத்திலே இந்த கோரிக்கையை நாம் முன்வைக்கின்றோம். அன்றைக்கு அசாம் பகுதியிலே முன்வைத்த கோரிக்கைகளில் பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுத்தார்கள். எப்படி இந்திரா காந்தி அம்மையார் நயவஞ்சகமாக அதை ஒடுக்கினார்கள், அதுக்கடுத்து ராஜீவ்காந்தி எப்படி அதை ஒடுக்கினார்கள் என்கின்ற வரலாறு பெரிய வரலாறு. ஆனால் தொடர்ச்சியாக அந்த போடோ தேசிய ஜனநாயக முன்னணி என்கின்ற அந்த அமைப்பு இன்றைக்கும் அந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தேர்தல் அரசியலோடு காம்ப்ரமைஸ் ஆன பொழுது, சமரசமான பொழுது உல்ஃபா என்கின்ற அமைப்பு உருவாக்கப்பட்டு அவர்களும் அங்கே போராடினார்கள். இப்பொழுது நாகாலாந்திலே மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது தேசிய இனங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக. நாகாலிம் தேசிய ஜனநாயக நாகாலிம் சோசியலிச கவுன்சில் அந்த அமைப்பினுடைய பேர். ரெண்டு பிரிவுகளாக பிரிகிறார்கள். ஒன்று ஐசக் மொய்வா என்கின்ற ஒரு பிரிவு, இன்னொன்று காப்ளிங். ரெண்டு பேர் தனித்தனியாக பிரிந்து போராடினார்கள். காப்ளிங் கொல்லப்படுகிறார். இன்றைக்கும் ஐசக்கினுடைய தலைமையிலே அந்த நாகா சோசியலிச கவுன்சில் இன்றைக்கும் அங்கே நாகாலாந்திலே தங்களுடைய உரிமைகளுக்காக ஆயுத வழியிலே போராடினார்கள். இப்பொழுது அறவழியிலே அவர்கள் போராடுகிறார்கள். கடந்த மாதம் அவர்கள் வெளிப்படையாக அறிவித்து விட்டார்கள், இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் ஆயுத வழியிலே போரை நடத்துவோம் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கின்ற இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்கள், வெறும் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்த கோரிக்கையை முன்வைப்பது, இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். ஏன் காலிஸ்தான் காலிஸ்தான் பிந்திரன்வாலே கொல்லப்பட்ட பிறகு அந்த அமைப்பை நடத்துவதற்கு ஒருவர் தேவைப்படுகிறார். அவர்தான் ஹர்தீப் சிங் குஜார். அவர் கனடாவுக்கு தலைமறைவாகிவிட்டு கனடாவிலிருந்து அவர் போராட்டத்தை முன்னெடுத்தார். பிந்திரன்வாலே வெளிப்படையாக காலிஸ்தானுடைய கோரிக்கையை முன்வைத்து பெரிய பெரிய போராட்டங்கள் முன்னெடுத்தார்கள். தனியாக நாணயம், நம்முடைய பொழிலன் அவர்கள் சொன்னது போல, வெறும் நீங்க வந்து பணம் அடிக்கிறதுக்கு ஒன்றிய அரசு இல்ல, நாங்களே அடிப்போம் என்று அவர்கள் அறிவித்தார்கள் காலிஸ்தானுடைய அமைப்பைச் சேர்ந்தவர்கள். ஆனால் ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் மூலமாக இந்திரா காந்தி அம்மையார் அந்த போராட்டத்தை ஒடுக்கினார்கள். ஆனாலும் அந்த போராட்டம் தொடர வேண்டும் என்பதற்காகத்தான் நிஜார் கனடாவிலே போய் தலைவராக தலைமறைவாக இருந்து கொண்டு காலிஸ்தானுக்கு ஆதரவாக பேசினார். கடந்த மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு அவர் மர்மமான முறையில கனடாவிலே சுட்டு படுகொலை செய்தார் செய்தார்கள். யார் செய்தார்கள்? கனடாவினுடைய ஜன அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர் வெளிப்படையாக நாடாளுமன்றத்திலே பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்றால், இந்த சீக்கிய காலிஸ்தானுடைய கோரிக்கையை ஏற்று நடத்துகின்ற இந்த ஹர்தீப் சிங் நிஜார் அவருடைய படுகொலையில் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தொடர்பு இருக்கிறது என்று வெளிப்படையாக பேசினார். நாடாளுமன்றத்துக்குள்ளேயே பேசினார்.
இதையெல்லாம் எதிர்த்து பல்வேறு வகையிலே அவர்கள் இன்றைக்கு ஜஸ்டினை மாற்றிவிட்டு வேற ஒருவரை நியமனம் செய்திருக்கிறார்கள். ஏன் இதை இங்கே சொல்கிறோம் என்றால், இந்தியாவில் இந்த உரிமையை பேசுவதற்கு, தேசிய இனங்களுடைய அடையாளங்களை உரிமைகளை பேசுவதற்கு யார் பேசினாலும் அவர்களை படுகொலை செய்வது, அவர்களுக்கு எதிராக அதை நீர்த்து போக செய்வது, அழித்தொழிப்பது என்பதுதான் ஆர் எஸ் எஸ் அஜெண்டா, பாஜகவினுடைய அஜெண்டா. அந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டவர் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்கள். யாருடைய படுகொலை? காலிஸ்தானுடைய தீவிரவாதிகளுடைய, ஒரு ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடறேன். காலிஸ்தானுடைய அந்த அமைப்பை சேர்ந்தவருடைய படுகொலையில் பின்னாடி இருந்தவர்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்தியாவில் இன்றைக்கு ஏக இந்தியாவாக, இந்து ராஷ்டிரமாக மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அது இந்து ராஜ்யம், அது ராமராஜ்யம். ராமராஜ்யம் என்பது சனாதனத்தை உள்ளடக்கியதுதான். அவர்கள் இந்த சனாதனத்தை, பார்ப்பனர்களுக்காக உருவாக்கப்பட்ட சனாதனத்தை இங்கே கட்டமைப்பதற்காகத்தான் ராமராஜ்யத்தை அமைக்க திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். அதுதான் இந்து ராஷ்டிரம். தோழர்களே, இந்த இந்து ராஷ்டிரம் என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஆனால் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக அந்த முழக்கத்தை முன்வைக்கிறார்கள். நான் பாஜக, ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பலுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன். நீங்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நீங்கள் இந்து ராஷ்டிரத்தை, ராமராஜ்யத்தை கட்டமைக்க முயற்சி செய்தீர்களானால் நாங்கள் தனித்தமிழ்நாடு என்கின்ற கோரிக்கையை முன்னெடுப்போம். ஏனென்றால் இது விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை. ஏன் இதை சொல்கிறோம் என்றால், நீ அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நீ பேசுகின்றாய். அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுவது என்றால் அது தவறுதான். நீ பேசும் பொழுது அதற்கு மாற்றாக நாங்கள் தனித்தமிழ்நாடு கோரிக்கையை முன்னெடுப்போம். நீ அந்த கோரிக்கையை கைவிடு. இது எல்லோருக்குமானது, சமத்துவத்துக்கானது, சமூக நீதிக்கானது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய இயல்பு, அந்த அடிப்படை தத்துவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே மொழிவழி மாநிலம் பிரிக்கப்படும் பொழுது அத்தனை மொழிகளுக்கும் அத்தனை மாநிலங்களுக்கான உரிமைகளை வெளிப்படையாக அவர்கள் வரையறை செய்கிறார்கள். அந்த மாநிலங்களுக்கான உரிமை என்பது தேசிய இனங்களுக்கான உரிமைகள் தான். ஆனால் நீங்கள் தேசிய இனங்களுடைய அடையாளங்களை நீங்கள் அழித்துக் கொண்டு இருப்பீர்களானால் அதிகாரங்களை நாங்கள் கைப்பற்றுவதற்கான வேலைகளை செய்ய வேண்டிய தேவை இருக்கும். ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன வழி வழிகாட்டுகின்றதோ அந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் செயல்படுகின்றோம். நாங்கள் அரசியலமைப்பு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படவில்லை. ஆனால் இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக சட்டத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய பயங்கரவாதிகளாக, சமூக விரோதிகளாக, தேச விரோதிகளாக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் ஆர் எஸ் எஸ் கும்பல். அந்த ஆர் எஸ் எஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கான அதிகாரத்தை நாம் மீட்டெடுக்க முடியும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.